மனிதனுக்கு கற்பனையில் தோன்றும் எண்ணங்கள் மகிழ்ச்சி தருகின்றனவா? என்ன நடக்கிறது என்பதை ஆராயுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், உங்களை கவனித்து கொள்ள. உண்மையில் மகிழ்ச்சி தரும் எண்ணங்கள், செயல்கள் என்ன என்பதை அந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. வணக்கம் நண்பர்களே, welcome to 369 Universal key channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவுக்கு போகலாம். சில நேரங்களில் நீங்கள் மற்றவர்களை கவனித்துக் கொள்வதில் மிகவும் பிஸியாக இருந்தால் மறந்து விடுவீர்கள் உங்களை கவனித்துக் கொள்ள. நீங்களும் முக்கியமானவர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சில நேரங்களில் உங்கள் வெற்றியிலிருந்து உங்களை தடுக்கும் விஷயங்கள் உங்கள் மனதின் எண்ணங்கள் தான். உங்களிடம் இருக்கும் மதிப்பை அவர்கள் காணவில்லை என்றால் அவர்களை நம்ப வைக்க முயற்சிக்காதீர்கள். ஒன்றிலிருந்து விலகும்போது இன்னொன்றை சுமக்க நேரிடும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எதை எப்படி செய்ய வேண்டும் என்று தெரிந்தால் மட்டும் போதாது, எப்போது செய்ய வேண்டும் என்றும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள். நல்ல எதிர்காலத்திற்கு சில கெட்ட நினைவுகள் தேவை. பலருடன் சிரிக்கவும் யாரையும் நம்பாதீங்க. சில நபர்கள் விளம்பரங்களை போன்றவர்கள், அவர்களை தவிர்க்கவும். எதுவும் கொடுக்கப்படவில்லை, எல்லாம் நீங்கள் இங்கே சம்பாதித்தது தான். உங்களுடைய நல்ல பெயர், கெட்ட பெயர் எல்லாமே. நம்மால் நம் மீது மட்டுமே முழு அதிகாரம் செலுத்த முடியும். நம் உடல் மீது, நம் மனம் மீது முழு அதிகாரமும் நம்மால் செலுத்த முடியும். ஒரு எண்ணம் கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அதன் விளைவுகள் தெரியும். நீங்கள் எந்த வேலையும் செய்யாமல் இருக்கும்போது கூர்மையாக தோன்றுவது எளிதானது தான். நம்மை யாராவது கேள்வி கேட்கும்போது தான் நாம் ஆழமாக பதிலளிக்க முனைகிறோம். உங்களின் சுய உருவம் உங்களுக்கு திருப்திகரமாக இல்லாவிட்டால் நீங்கள் ஒருபோதும் உங்களுடன் முழுமையாக அமைதியாக இருக்க மாட்டீங்க. உங்களுடைய சுய உருவம் உங்களுக்கு திருப்திகரமாக இல்லாவிட்டால் நீங்கள் ஒருபோதும் உங்களுடன் முழுமையாக அமைதியாக இருக்க மாட்டீங்க. அதனால் உனக்காக செய், உங்களுக்காக கடினமாக உழைக்கவும், உங்களுக்காக சிகிச்சை செய்யுங்கள், உங்களுக்காக உடற்பயிற்சி செய்யுங்கள், உங்களுக்காக எல்லைகளை அமைக்கவும், உங்களுக்காக மற்றவர்களை மன்னியுங்கள், உங்களுக்காக சாகசங்களை மேற்கொள்ளுங்கள், உங்களுக்காக நினைவுகளை உருவாக்குங்கள், உங்களுக்காக உங்களை நேசிக்கவும், உங்களுக்காக ரிலாக்ஸ் மற்றும் ரீசார்ஜ் பண்ணுங்கள். உங்களை சாதனைகளை உங்களுக்காக கொண்டாடுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அதை நீங்கள் தான் செய்ய முடியும். எப்போதும் நம்மை தேற்ற யாரோ ஒருவரின் கரம் நீளும் என்று எதிர்பார்ப்பை நிறுத்தி விடுங்கள். உங்கள் கரங்கள் தான் கூட உங்களை தேற்றும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வயது செல்ல செல்ல தோல் சுருங்குகிறது, ஆனால் மகிழ்ச்சியை விட்டுவிட்டால் வாழ்வே சுருங்கி விடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சாமுவேல் சுமைல்ஸ் அவங்க சொல்கிறாங்க. யார் யாரோ நம்மை பற்றி நம்மை சுற்றி இருக்க அனுமதிக்கிறோம் என்பது தான் இங்கே மிக மிக முக்கியம். யார் யாரை நம்மை சுற்றி இருக்க அனுமதிக்கிறோம் அப்படிங்கிறது இங்கே ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. முதலில் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், பிறகு உங்களால் சம்பாதிக்க முடியும். உங்கள் பிரச்சனைகளில் 99% நீங்கள் உங்களால் உருவானது. ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்கிறீங்க. இதை நீங்கள் நினச்சிக்கணும். ஒருவரை பற்றி நம்மளுடைய மதிப்பீடு பெரும்பாலும் அடுத்தவர் சொல்வது தான் உருவாகிறது. பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களோ அதை நீங்கள் பிறருக்கு செய்யுங்கள். வெற்றிகரமான கணிதம் கூட பூஜ்ஜியத்தில் தான் தொடங்கும் என்பதால் முதல் முயற்சியில் தோல்வியடைந்து விடுவோமோ என்று பயப்பட வேண்டாம் என்று அப்துல் கலாம் சொல்கிறாங்க. உன்னை போல் ஒருவனை காண்பதே முடியாத ஒன்று இருந்தும் நீ ஏன் வேறு ஒருவனைப் போல் வாழ நினைக்கிறாய்? உனக்கு நீதான் ஆறுதல் என்பதை நினைவில் கொள். உன்னை சுற்றி நடப்பவை அமைதியாக கவனிக்க தொடங்கினாலே நீ எடுக்கும் முடிவுகள் தெளிவாக இருக்கும். உங்களுடைய மனது ஒரு ஊசல் போன்றது. அது உணர்வுக்கும் முட்டாள்தனத்திற்கும் இடையில் ஊசலாடும். சரி என்று தவறென்று இடையில் அல்ல. உங்கள் தேர்வை நீங்கள் கவனமாக தேர்வு செய்யணும். உங்களுடைய நேற்றை சரி செய்ய முடியாது, ஆனால் நாளைய நீங்கள் உருவாக்கலாம். நீங்கள் உன்னிடம் நிற்கணும், உங்களை கவனிக்கணும், உங்களுக்குள்ளே செல்லணும். தேடுவதை நிறுத்திவிட்டு தேடி திருபவன் யார் என்று கவனிக்க தொடங்குங்க. வாழ்க்கை மங்கலாகும் போது உங்கள் கவனத்தை சரி செய்யவும். சில சமயங்களில் நீங்கள் விரும்புவதை பெற முடியாது, ஏனென்றால் நீங்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று உணருங்கள். உங்கள் மகிழ்ச்சியாக்கும் சில விஷயங்கள் என்ன? ஒரு குழந்தையின் சிரிப்பு, ஜன்னலோர இருக்கை. எப்பயுமே நம்ம டிவியில் ஆதித்யா சேனல், சிரிப்பொலி சேனல் பார்க்குறோம். இதுக்கு மெயின் ரீசன் வந்து வடிவேல் கவுண்டமணி செந்தில் காமெடி. அலாரம் அடிக்கடிக்க அணைத்து விட்டு தூங்கும் குட்டி தூக்கும், சூடான ஒரு டீ அல்லது கப் காப்பி. தீர்க்க முடியாமல் இருந்த கணக்குக்கு விடை கிடைக்கும் போது, சட்டையில் எப்போதோ வைத்த பணம் எதிர்பாராக தேவைப்படும் போது நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். மழை பெய்யும் போது மண் வாசனை, நடந்து செல்லும் போது முகம் தெரியாத ஒருவர் லிஃப்ட் கொடுக்கும்போது, குழந்தை என்னை பார்த்து சிரித்து தன் முகத்தை மறைத்து கொள்ளும்போது, மறுபடியும் தலையை வெளியே நீட்டி சிரித்துவிட்டு முகத்தை மறைத்து கொள்ளும்போது, இது நமக்கு மகிழ்ச்சியை தரும் எண்ணங்களாக இருக்குது. வயிறு வலிக்கும் வரை சிரிக்கும்போது, பிடித்தமான உணவை சாப்பிடும்போது நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். எல்லோரும் கௌரவமாக வாழ வேண்டும் என்கிறார்கள். உண்மையில் கௌரவம் என்பது காஞ்சி மகா பெரியவர் கூறிய பதில் என்னன்னா, உனக்கான வேலையை நீ சிறப்பாக செய்து கொள்வது தான் கௌரவமாங்க. அதனால் நீங்கள் உங்களை பற்றி சிந்திக்கணும்னா நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் சிந்திக்க முடியும். உங்கள் தேவையற்ற சிந்தனையை தவிர்த்து விட்டு உங்கள் மகிழ்ச்சிக்கு மட்டும் காரணம் தேடுங்க. நன்றி, வணக்கம்.